தஞ்சை, அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் ஆகிய தொகுதிகளுக்கு திமுக சார்பில் போட்டியிடுபவர்களுக்கான விருப்ப மனு இன்று முதல் பெறப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, சொல்லுங்க, விருப்ப மனுக்கள் அளிப்பதற்கு தொண்டர்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஆர்வம் காணப்படுது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுங்க.
சிவா, அதாவது நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலின் போது தஞ்சாவூர், அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிகளிலே பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக கூறி தேர்தல் ஆணையமானது அந்த இரண்டு தொகுதிகளுக்கும் தேர்தலை வந்து ஒத்திவைத்தது. அதாவது தற்ப அந்த சட்டமன்ற தேர்தலின் போது அந்த இரண்டு தொகுதிகளுக்கு மட்டும் தேர்தல் நடைபெறவில்லை. இந்த நிலையில் அந்த இரண்டு தொகுதிகளுக்கும் மற்றும் திருப்பரங்குன்றத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் மரணமடைந்ததை அடுத்து அந்த தொகுதிக்கும் இடைத்தேர்தலை வந்து தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. தற்பொழுது இந்த மூன்று தொகுதிகளுக்குமான தேர்தல் வரும் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த நிலையில் அந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிக்கும் வகையில், அந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் வகையிலும் திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களிடம் இன்று முதல் இந்த விருப்ப மனுக்கள் பெறப்படுகிறது. அதாவது நாளை வரை இந்த விருப்ப மனுக்கள் பெற பெறப்பட்டு தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த விருப்ப மனுக்கள் அளித்தவர்களிடம் நேர்காணலும் வந்து நடத்தப்படுவதாக வந்து திமுக தலைமை வந்து ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டு தஞ்சாவூர், அரவக்குறிச்சி ஆகிய இரண்டு தொகுதிகளை பொறுத்தளவிலே அந்த இரண்டு தொகுதிகளுக்கும் ஏற்கனவே அஞ்சுகம் பூபதி மற்றும் கே சி பழனிசாமி ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டு அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை வந்து மேற்கொண்டு வந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது அந்த இரண்டு வேட்பாளர்களுமே மீண்டும் போட்டியிடலாம் என்ற கருத்தும் கருத்து குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் திருப்பரங்குன்றம் தேர்தலை பொறுத்தவரை அங்கு போட்டியிட்டு திமுக சார்பாக போட்டியிட்டு தோல்வியடைந்த மணிமாறன் மீண்டும் போட்டியிடுவாரா என்பது குறித்து கேள்வி எழும்பியிருக்கிறது. மீண்டும் அவர் போட்டியிடுவதற்கான ஆர்வம் காட்டியிருக்கிறாரா என்பது குறித்தும் ஒரு கேள்விக்குரியதாகவே இருக்கிறது. இந்த நிலையில் தஞ்சாவூர், அரவக்குறிச்சியை பொறுத்தவரை ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களை மீண்டும் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் இந்த மூன்று தொகுதிகளுக்குமான விருப்ப மனுவை இன்று திமுக சார்பாக, அதாவது அந்த போட்டியிடக்கூடிய விரும்புபவர்கள் எந்த அளவுக்கு பெறப்போகிறார்கள் என்பது கேள்விக்குறியானதாகவே இருக்கிறது. எனவே மிக மிக விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் மட்டுமே இந்த விருப்ப மனுக்களை பெறலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அந்த ஏற்கனவே போட்டியிட்ட வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் மட்டுமே விருப்ப மனுக்களை பெறலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த விருப்ப மனுக்கள் நாளை மாலை ஆறு மணி வரை பெறப்பட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி திமுக தலைவர் கருணாநிதி முன்னிலையிலே அந்த வேட்பாளர்களிடம், விருப்ப மனுக்கள் அளித்த வேட்பாளர்களிடம் நேர்காணல் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிவா.
தேவா, தங்கள் தகவல்களுக்கு நன்றி.